பொதுவாக அச்சு ஊடகங்களை பொறுத்தவரையில் அதனுடைய எண்ணிக்கை, படிக்கக்கூடியவருடைய எண்ணிக்கை என்பது உலகம் முழுவதும் குறைந்து வருகிறது. அச்சு ஊடகங்களும் தங்களுடைய பத்திரிகைகளை ஒன்று உள்ளூர் செய்திகள், மாவட்ட செய்திகள், மாநில செய்திகள், அதே போல தேசம் தழுவிய செய்திகளும் உலகளாவிய செய்திகள் என்ற வகையிலே வகைப்படுத்தி அவர்கள் தங்களுடைய பத்திரிகையை கொடுக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாது விளையாட்டுச் செய்திகள் என்பது தனியாக, வர்த்தகம் சம்பந்தப்பட்ட செய்திகள் தனியாக, ஆன்மீக செய்திகள் தனியாக, கல்வி செய்திகள் தனியாக என்ற முறையிலேயும் வாசகர்களை படிக்க வைக்கின்ற நோக்கத்தோடு இந்த முழு விவரங்களையும் பத்திரிகைகள் கொடுத்தாலும் கூட சமூக ஊடகங்களினுடைய தாக்கத்தினுடைய காரணத்தினால் இந்த அச்சு ஊடகங்களை படிப்பவருடைய எண்ணிக்கை என்பது குறைந்து வருகிறது. அச்சு ஊடகங்கள் தான் ஒரு செய்தியினுடைய முழு வடிவத்தை, அதனுடைய மைனஸ் அண்ட் பிளஸ், அதனுடைய முக்கியமான விஷயங்கள், அதனுடைய பாதிப்பான விஷயங்கள், சாதகமான விஷயங்களை அச்சு ஊடகங்கள் தான் பொதுமக்கள் மத்தியிலே முழுதாக கொடுக்க முடியும். அப்படி என்கிற போது அச்சு ஊடகங்களை படிக்கிற அந்த பழக்கம் குறைந்து வருவது என்பது மிகவும் ஆபத்தான விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். சமூக ஊடகங்கள் உடனடியான செய்திகளை பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட அது உண்மை செய்தியா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு பத்திரிகையும் மிக தவறான செய்திகளை பகிரங்கமாக தன்னுடைய அச்சு ஊடகத்திலே எழுதி கொடுக்க முடியாது. அவர்களுக்கு என்று இருக்கக்கூடிய ஒரு ரெப்புடேஷன், அந்த பத்திரிகையினுடைய தன்மை, அந்த பத்திரிகையினுடைய பாரம்பரியம், பத்திரிகையினுடைய நீண்ட கால அந்த பத்திரிகைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு என்பதெல்லாம் கெட்டுப்போகும் என்ற நோக்கத்தோடு கூடுமான வரையில் உண்மை செய்திகளை மட்டும்தான் கொடுப்பார்கள். ஆகவே பத்திரிகை செய்திகளை படிக்கக்கூடிய அந்த மனோபாவத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, அத்தனை பேருக்கும் எல்லா பத்திரிகைகளையும் வாங்கி படிக்க முடியாத வசதி குறைவாக இருக்கிறது என்று சொன்னாலும் மாநில அரசாங்கம் மிக கூடுதலான நூலகங்களை திறந்து இருக்கிற காரணத்தினால் அங்கே சென்று நாம் படிக்கலாம். ஆகவே அச்சு ஊடகத்தை பாதுகாப்பது, அச்சு ஊடகத்தினுடைய அந்த தன்மைகளை, அந்த செய்திகளை படிக்கிற பழக்கத்தை அனைவரும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்.
சமூக ஊடகங்கள் என்ற பெயரில் வாட்ஸ்அப் போன்ற செய்திகள் மிக கூடுதலான பதற்றத்தை உருவாக்கக்கூடிய செய்திகளாக, நம்பகத்தன்மை குறைந்த செய்திகளாக வருகிற காரணத்தினால் சமூகத்தில் பல வகையான பதட்டங்கள் அதனால் ஏற்படுகிறது என்பதையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு அச்சு ஊடகங்களை பலப்படுத்த வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். பத்திரிகை செய்தி, ஒரு பெண் ஆசிரியர் பெட்ரோலை ஊற்றி தற்கொலை செய்து கொண்டார். அது மட்டும்தான் பத்திரிகை செய்தி. அது மட்டும்தான் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்தி. அந்த உண்மைத்தன்மை என்று பார்க்கிற போது அவருடைய கணவர் இறந்துட்டார், அவருக்கு ஒரு பெண் குழந்தை ஆண் குழந்தையும் இருக்கிறாங்க. அவருடைய திருமணம் போன்ற பிரச்சனைகளில் ஒரு அவசரப்பட்டு ஆசிரியராக இருக்கிறவங்க எடுத்த இது மறுநாள் எடுத்து பத்திரிகையில் செய்திகள் முழுமையாக வந்த பிறகுதான் தெரிய வரும். அப்போ இது எல்லாம் ஒரு பிரிண்ட் மீடியா, அதாவது ஒரு எழுத்து வடிவத்தில் வரக்கூடிய அந்த பத்திரிகைகள் தான் நாம் படிக்க முடியும் என்பதை இது சொல்ல விரும்புகிறோம். ஆகவே பத்திரிகை துறையை பலப்படுத்தணும். பத்திரிகை படிக்கின்ற பழக்கத்தை சிறுவர் முதல் பெரியவர் வரை கடந்த காலத்தில் இருந்ததைப் போலே அதை வளர்த்துவதற்கான அனைத்து முயற்சிகளையும் பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் அனைவரிடத்திலேயும் இந்த பழக்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று.